உடல் நலம் பாதிக்கப்பட்டு தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கரை பிரதமர் narendramodi இன்று மருத்துவமனைக்கு சென்று நலம் விசாரித்தார். எழுபத்து மூன்று வயதாகும் ஜெக்தீப் தங்கருக்கு இன்று காலை உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனை அடுத்து அவர் உடனடியாக டில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் இதய சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டார். அங்கு அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். அவரது உடல்நிலை சீராக இருப்பதாகவும் அவரை கண்காணித்து வருவதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். விரைவில் சிகிச்சை முடிந்து ஜெக்தீப் தங்கர் வீடு திரும்புவார் என்று மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்நிலையில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு சென்ற பிரதமர் narendramodi அவரது உடல்நிலை குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். மேலும் குடியரசு துணைத் தலைவர் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்வதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். நூல்களின் வாசிப்பை ஊக்குவிக்க குஜராத் மாநில அரசு புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். அகமதாபாத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் தனியார் அறக்கட்டளைக்கு சொந்தமான இருபத்தி நான்கு நூல்களை வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் கோவர்தன் ராம் திரிபாதி போன்ற அறிஞர்கள் இலக்கியத்திற்கு சிறப்பான சேவையை வழங்கியிருப்பதாக கூறினார். மக்கள் மத்தியில் நூல்களின் வாசிப்பை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அமித்ஷா இதற்காக குஜராத் மாநில அரசு புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மேலும் குஜராத்தில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் அமித்ஷா கலந்து கொண்டார். திரிபுரா மாநில மக்களின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் பாஜக அரசு முக்கியத்துவம் கொடுத்து வருவதாக மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். திரிபுராவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர் மத்திய அரசு மாநிலத்தின் வேகமான வளர்ச்சியை கருத்தில் கொண்டு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார். காகித அளவில் மட்டுமல்லாமல் செயல் அளவிலும் இந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுவதால் திரிபுரா மக்களுக்கு நல்ல பலன்கள் கிடைத்து வருவதாக ஜே பி நட்டா தெரிவித்தார். அடித்தள மக்களும் பயன்பெறும் வகையில் பாஜக அரசின் திட்டங்கள் இருந்து வருவதாகவும் மத்திய அமைச்சர் கூறினார். ஹிந்தி தெரியாததால் தமிழ் மாணவர்கள் சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெறவில்லை என்று தாம் கூறவில்லை என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் தாம் கூறியதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொய்யான தகவல்களை தெரிவித்திருப்பதாக விமர்சனம் செய்துள்ளார். எனவே பொய் தகவலை கூறிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். நகர்ப்புற தனியார் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கும் கிராமப்புற அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கும் ஒரே கல்வி திட்டத்தை கொண்டு வருவதுதான் நியாயமான சமூக நீதி என்று குறிப்பிட்டுள்ள அண்ணாமலை கடந்த பத்து ஆண்டுகளாக அரசு பள்ளி கல்வி திட்டத்தில் மாற்றம் எதுவும் செய்யப்படவில்லை என்றும் கூறியுள்ளார். ஏழை எளிய மாணவர்கள் பயிலும் அரசு பள்ளிகளின் கல்வித்தரத்தை உயர்த்தாமல் திமுக அரசு இரட்டை வேடம் போடுவதாகவும் அண்ணாமலை விமர்சித்துள்ளார்.
தேசிய உணர்வு மட்டும்தான் தமிழகத்தையும் நாட்டையும் காக்கும் என்று மகாராஷ்டிர மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மகாராஷ்டிராவில் ஏராளமான தமிழர்கள் வாழ்ந்து வருவது பெருமை அளிப்பதாக கூறினார். தமிழ் மொழியில் கல்வி கற்க வேண்டும் என்பதைத்தான் புதிய தேசிய கல்விக் கொள்கை வலியுறுத்துவதாக குறிப்பிட்ட ராதாகிருஷ்ணன், தமிழில் கல்வி கற்கும் நிலை தற்போது மறைந்து வருவதாகவும் வேதனை தெரிவித்தார். மும்மொழி கொள்கை என்ற திட்டத்தில் எந்த ஒரு மொழியையும் மூன்றாவது மொழியாக கற்றுக்கொள்ளலாம் என்றும் ஹிந்தி திணிக்கப்படவில்லை என்றும் அவர் கூறினார். சிரியாவில் நடைபெற்று வரும் உள்நாட்டுப் போரில் இதுவரை ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிரியாவில் முன்னாள் அதிபர் அல் அசாத் ஆதரவு படையினருக்கும் அங்கு ஆட்சியை புதிதாக கைப்பற்றியிருக்கும் அரசின் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே கடந்த சில நாட்களாக உச்சகட்ட மோதல் நீடித்து வருகிறது. இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் இந்த மோதலில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்து தகவல்களை வெளியிட்டுள்ள இங்கிலாந்தைச் சேர்ந்த மனித உரிமை அமைப்பு, மோதலில் எழுநூற்று நாற்பத்தி ஐந்து பொதுமக்களும் அரசு படையைச் சேர்ந்த நூற்று இருபத்தி ஐந்து பேரும் இதர அமைப்புகளைச் சேர்ந்த நூற்று நாற்பத்தி எட்டு பேரும் உயிரிழந்திருப்பதாக தெரிவித்துள்ளது. தொடர்ந்து நடைபெற்று வரும் இந்த மோதல் காரணமாக மின்சாரம், தண்ணீர் உள்ளிட்ட அத்தியாவசிய சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் தெற்கு கரோலினாவின் மைடில் கடற்கரையொட்டி சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் காட்டுத்தீக்கு காரணமாக இருந்ததாக அந்நாட்டு பெண்மணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அலெக்சாண்ட்ரா என்று அடையாளம் காணப்பட்ட இந்த பெண் மீது காட்டுத்தீ பேரழிவு குறித்து குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தெற்கு கரோலினாவில் நிகழ்ந்த மிகப்பெரிய தீ விபத்துகளில் இது முக்கியமானது என்று கூறிய அமெரிக்க அதிகாரிகள், இதுவரை ஐம்பத்தி ஐந்து சதவீத நெருப்பு கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் எஞ்சிய காட்டுத்தீயை அணைக்க தீவிர முயற்சி மேற்கொள்ளப்பட்டு உள்ளதாகவும் தெரிவித்தனர். இந்த பயங்கர தீ விபத்தில் உயிரிழப்பு ஏதும் நிகழவில்லை. அதே நேரம் பாதுகாப்பு கருதி மைடில் கடற்கரை பகுதியிலிருந்து நூற்றுக்கணக்கான மக்கள் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர்.